வணக்கம் நண்பர்களே. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இப்போ வந்து எதுவுமே ஒரு அறிவிப்பு வந்த பிறகு அதை ஒட்டி சில பரபரப்பான செய்திகள் நிலவும். இதுக்கிடையில் இந்த விக்கிரவாண்டியில் இருந்து முக்கியமான இது என்னென்னா, அதிமுக வந்து ஒரு மிகப்பெரிய கட்சியான அதிமுக அந்த போட்டியில், அந்த தொகுதியில் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடலை, இது வந்து தேர்தல் நியாயமாக நடைபெறாது அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லிட்டு அவங்க இந்த தேர்தலை தவிர்க்கிறதா சொல்லியிருக்காப்புல அந்த அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இது வரைக்கும் இந்த இடைத்தேர்தலுக்கு வந்து ஒரு பெரிய வரலாறு இருக்குது தமிழ்நாட்டில். 1952 பொதுத் தேர்தல் நடக்குது. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட இது வரைக்கும் 100க்கும் மேலான இடைத்தேர்தல்கள் நடந்திருக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதில் என்னன்னா 52 விழுக்காடு ஆளுங்கட்சி வெற்றி பெற்றிருக்கு இடைத்தேர்தல்களில். 48% எதிர்க்கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கு. ஏறத்தாழ சரி பங்கு ஆளுங்கட்சியும் எதிர்க்கட்சியும் வெற்றி பெற்றிருக்கு. இதில் பணபலம், அதிகார பலம் அதெல்லாம் பயன்படுத்தப்படுறது உண்மைதான், அதை ஒன்றும் நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. ஆளுங்கட்சி தன்னுடைய செல்வாக்கை நிலைநிறுத்தி கொள்ள இந்த மாதிரி பயன்படுத்துங்கிறதெல்லாம் ஒரு யதார்த்தமான உண்மைதான். இப்போ பிற்காலத்தில் அப்படி ஆகிருச்சு. ஏன்னா அதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. எதிர்கட்சிகளும் அதற்கான இதுகளை வந்து எதிர்கட்சியாக இருக்கிறவங்களும் அதுக்கு ஒரு காரணம் அந்தந்த நேரத்தில். இப்போ சரி, இந்த இடைத்தேர்தலில் வந்து இப்போ இதில் என்ன இதுனா, இது அந்த இடைத்தேர்தல் எப்படி நடக்குதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணம் வந்து இடைத்தேர்தல் நியாயமாக நடைபெறாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா இப்போ அண்மை காலமாக நடந்த தேர்தல் வந்து நாடாளுமன்ற பொது தேர்தல் நடந்துச்சு. அதில் வந்து சில மாநிலங்களில் சட்டமன்ற இடைத்தேர்தல், சட்டமன்ற தேர்தல், ஒடிசா சட்டமன்றத்துக்கே தேர்தல் நடந்துச்சு. இந்த தேர்தலையெல்லாம் நடத்துவது தேர்தல் ஆணையம், ஒன்றியத்தினுடைய தேர்தல் ஆணையம் தான். அந்த தேர்தல் ஆணையத்தின் மீது பல்வேறு புகார்கள், குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அப்போவெல்லாம் இவர் எதை பற்றியும் பெரிதாக தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி பண்ணுதுன்னு சொல்லி எந்த குரலும் எழுப்பவே இல்லை. இப்போ அண்மையில் வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுந்து இன்னும் அது தீரலை, அது பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு. ஆட்சியே கவிழக்கூடிய ஒன்றியத்தின் ஆளுகின்ற பாஜக ஆட்சியே, மோடி அரசே கவிழுகின்ற நிலைக்கு ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. 140 தொகுதிகளில் வாக்கு எண்ணிக்கையில் குழப்படி நடந்துள்ளது. அதாவது பெற்ற வாக்குகளை விட கூடுதலாக எண்ணப்பட்டுள்ளது. இப்படியான குற்றச்சாட்டுகள்லாம் எழுந்திருக்கு.
அது மிக வலிமையான குற்றச்சாட்டாக எழுந்துள்ளது. அதனுடைய தொடர் நடவடிக்கைகள் வலிமையானால், வலுப்பெற்றால் இந்த ஆட்சியை கவிழக்கூடிய நிலையும் உள்ளது என்பது எல்லோரும் பேசுகிற கருத்தாக இருக்கிறது. அப்போ இந்த இடைத்தேர்தலில் முறையாக நடைபெறாது என்று இவர் சொன்னால் இந்த இடைத்தேர்தல் நடத்துவதும் அதே தேர்தல் ஆணையம்தான். அதற்கு பொறுப்பேற்க வேண்டியதும் அந்த தேர்தல் ஆணையம்தான். ஒன்று. இன்னொன்று, இதுக்கு முன்னாடி நடந்த இடைத்தேர்தல்களில் எல்லாம் ஆளுங்கட்சி மட்டும்தான் வெற்றி பெற்றதா என்ற கேள்வியும் இருக்குது. 2019 22 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதில் வந்து 13 தொகுதிகளில் திமுக எதிர்கட்சியாக இருந்த திமுக வெற்றி பெற்றது. அப்போ 9 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற்றது. அப்போ எதிர்கட்சி வெல்ல முடிந்தது தானே. அப்போது அதுதான் யதார்த்தம். அதாவது இது என்னென்னா, அந்தந்த நேரம் சூழல், அந்த ஆளுங்கட்சி மீது உள்ள மக்களுக்கு உள்ள கருத்து மதிப்பீடு, எதிர்கட்சியினுடைய நடவடிக்கைகள் மீது அது அவர்கள் ஆக்க ரீதியாக எடுத்து வரக்கூடிய நடவடிக்கை அரசியல் செஞ்சாங்கன்னா ரொம்ப தீவிரமாக களத்தில் அவர்கள் நிற்பதை பொறுத்து மக்கள் அவர்களை ஆதரிப்பதும் அல்லது ஆதரவு குறைவதும் இருக்குது. இடைத்தேர்தல், அதுதான் இடைத்தேர்தல். முழுக்க முழுக்க எல்லாமே வந்து பண பலத்தாலும் அதிகார பலத்தாலும் நிறைவேறி விடாது. ஏன்னா அதற்கு ஏற்கனவே நிறைய உதாரணங்கள் இருக்குது. குறிப்பிடத்தக்க உதாரணம் 1972 எம்ஜிஆர் அவர்களுடைய தலைமையில் அப்போதுதான் உருவாகி சில மாதங்கள் ஆகியிருந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட்டு மகத்தான வெற்றியை பெற்றது. அப்போ கலைஞர் தலைமையிலான திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி நடைபெறுகிறது. அப்போ இந்த மாதிரியான ஒரு உதாரணங்கள் ஏற்கனவே இடைத்தேர்தலில் எதிர்க்கட்சிகள் வெற்றி பெற்றதற்கான உதாரணங்கள் இருக்கிற போது மொத்தத்தில் இடைத்தேர்தலில் வந்து ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும்னு பொத்தாம் பொதுவாக ஒரு காரணத்தை சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டியில் இருந்து விலகிக் கொள்வது இது வந்து அது வந்து காரணம் அல்ல என்பதுதான் அதில் வந்து பின்னாடி இதனுடைய பின்னணியில் பொதிந்துள்ள செய்தி என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். தேர்தல் முறையாக நடைபெறாது என்பது ஒரு ரொம்ப முன்னையான குற்றச்சாட்டு. ஏன்னா அப்படி நீங்கள் குற்றச்சாட்டு இருக்கணும்னா நாடாளுமன்ற தேர்தலிலே அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் அதில் இப்போ தமிழ்நாட்டில் திருவள்ளூர் தொகுதியில் வந்து குறிப்பாக அந்த கிட்டத்தட்ட ஒரு 3 முக்கியமான தொகுதியில் திருவள்ளூர், இந்தியாவிலேயே திருவள்ளூர் தொகுதியில் ஒரு வித்தியாசம், வாக்குகள் குறைத்து எண்ணப்பட்டுள்ளன. ஏன்னா ஒருவேளை இங்கு ஏதாவது அவர் இந்த சசிகாந்த் செந்திலை சசிகாந்தை வந்து தோற்கடிக்க வாய்ப்பு இருந்தால் தோற்கடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு முயற்சி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு ஐயே.
அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவர் இதுவரைக்கும் எந்த கருத்தும் சொன்னதில்லை. சரியோ தவறோ, ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு ஒரு கருத்து இருக்கணும்ல, இந்த தேர்தலை பற்றி ஒரு கருத்து இருக்க வேண்டும் இல்லையா? அப்போ அந்த கருத்து வந்து அவரை வந்து அதுக்கான கருத்தை அவர் சொன்னதில்லை இது வரைக்கும். அப்போ அதை வந்து அவர் மௌனமாக தான் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு தான் நம்ம நினைக்க வேண்டியிருக்கு. அதே சூழ்நிலையில் இப்போ வந்து விக்கிரவாண்டி தேர்தலை மட்டும் இப்படி சொல்கிறாரு. இதனுடைய பின்னணியில் என்ன இருக்குது அப்படின்னு எல்லோரும் நினைக்கிறாங்க அப்படின்னா, பாமக வேட்பாளர் சி அன்புமணி அப்படிங்கிறவர் போட்டியிடுறார். அதாவது அவருடைய அந்த அவருக்கு இது ஆதரவாக இருக்கட்டும். ஏன்னா பாரதிய ஜனதாவோட இவர்களுக்கு ஒரு மறைமுகமான சமரசம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா தீவிரமாக நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஒருபோதும் கூட்டு வைக்க மாட்டோம்னு சொல்லி சொன்னாங்க. அண்ணாமலைக்கும் இவர்களுக்கும் நடந்த வாக்குவாதங்கள் எல்லாம் வெளிப்படை. இப்போ அங்கேயும் பெரிய குளறுபடிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. பாரதிய ஜனதாவிலையும் என்ன திடீர்னு அவர் கூப்பிட்டா ஒருத்தரை கண்டிக்கிறாரு, அப்புறம் மறுநாள் அவர் போய் அண்ணாமலையை பார்க்குறாரு, தமிழிசை, இப்படி பல்வேறு கூத்துகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த நிலைமையில் அதிமுகவில் வந்து எப்படின்னா, அதிமுகவில் இப்போ என்னென்னா ஒன்று சேரணும் நாமெல்லாங்கிற குரல் வந்து நிறைய எழுந்துக்கிட்டு இருக்குது. அதற்கான பேச்செல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படியான ஒரு குழப்பமான சூழலில் தான் விக்கிரவாண்டி தேர்தலில் களத்திலிருந்து நாங்கள் விலகிக்கிறோம்னு சொல்லி அதிமுக சொல்லுது. அப்போ காரணம் வந்து அதை சொல்லவில்லை அவர்கள். அதை சொல்லாமல் தேர்தல் ஆணையம் வந்து இது தேர்தல் முறையாக நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி அதாவது நீங்கள் காரணம் வந்து இது இல்லை நீங்கள் சொல்கிறதுக்கு. இப்போ அதைத்தான் எல்லோரும் சொல்கிறாங்க. பாரதிய ஜனதாவிற்கு அந்த கூட்டணிக்கு வழிவிட்டு நீங்கள் ஒதுங்கி நிற்கிறீங்க. இப்போ ஏன்னா பாரதிய ஜனதா வந்து கூட்டணியில் பாமக இருக்குது, பாமக களத்தில் நிற்கிது. அவங்களுக்கு ஒரு வசதி விட்டு கொடுக்குற மாதிரி தான் இப்போ விட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் தேர்தல் கணக்கு அதையும் அதையும் வந்து அது பலிதமாக போவதில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நிலைமை. ஏன்னா ஏற்கனவே 2021 தேர்தலில் இந்த கூட்டணி அப்படியே நின்றுச்சு. பாமக, பாரதிய ஜனதா, இதே தேமுதிக எல்லாம் ஒரு அணியில் தான் நின்றாங்க. அப்போதும் அந்த புகழேந்தி, மறைந்த எம்எல்ஏ புகழேந்தி தான் திமுக சார்பில் வெற்றி பெற்றார். இப்போதும் அதே மாதிரி திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் தான் வெற்றி பெறுவார், அன்னியூர் சிவா அவர் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா அதுதான் சூழல். அதனால் இந்த கணக்குகள் எல்லாம் அவ்வளவு நம்பக்கூடிய இவர்கள் அப்படியே பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு கொடுப்பதாக நினைத்து இதில் வந்து நாங்கள் தேர்தலில் ஒதுங்கி கொண்டதாக இவர்கள் சொன்னாலும், அப்படி ஒரு திட்டமிட்டாலும் கூட அது வந்து ஒரு பாரதிய ஜனதாவையும் சேர்த்து ஏமாத்துகிற ஒரு கணக்கு தான் அது. எல்லாரையும் ஏமாத்துகிற வேலைங்கிற மாதிரி அது வந்து சரியான இது கிடையாது. இதுதான் இதனுடைய பின்னணியில் பொதிந்துள்ள செய்தி. இடைத்தேர்தல் வந்து எப்போவுமே வந்து ஒரு ஆளுங்கட்சியினுடைக்கான உரைகள் அப்படிம்பாங்க. அப்புறம் கௌரவ பிரச்சனையாக மாறுவதற்கான சந்தர்ப்பங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு, நீயா நானான்னு. இது ஒரு பக்கம். இதற்கிடையில் கோவையில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் திமுக தலைவர் ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவை தேர்தலில் 2026 பேரவைத் தேர்தலில் வந்து 200 இடங்களுக்கு மேல் வெல்வோம் என்ற பிரகடனத்தை, இலக்கை முன்வைத்திருக்கிறார். அது வந்து அதற்கு இடையில் அதுக்கு முன்னாடியே ஒரு அதிமுக நாங்கள் விலகிட்டோம்னு அறிவிச்சிட்டார். அந்த நிலையில் தான் அவர் இங்கே அந்த முழக்கத்தை முன்வைக்கிறார். சரி, அது எப்படி அப்படின்னா அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. என்ன கான்ஃபிடென்ட்டில் அவர் சொல்கிறார் அப்படின்னா, அவர் அதற்கான காரணத்தையும் அங்கேயே சொல்லிட்டார். 40க்கு 40 எப்படி வந்து நான் முழங்கினேன், எந்த நம்பிக்கையை வச்சு முழங்கினேன்னா, அந்த மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களை நம்பி, கூட்டணி கட்சிகளை நம்பித்தான் நான் அதை சொன்னேன். இதே கூட்டணி 2026 தொடரும் என்பதை அவர் மட்டுமல்ல, திருமாவளவன் உள்ளிட்ட விசிகா தலைவர் திருமாவளவன் உள்ளிட்ட தலைவர்களும் அதே மேடையில் உறுதிப்படுத்திட்டாங்க. ஏறத்தாழ அந்த 2026க்கான கூட்டணி வந்து கோவை முப்பெரும் விழாவிலே அது முடிவாயிருச்சு. இதே கூட்டணி தொடரும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டாங்க. ஏன்னா மிக அருமையாக அந்த கூட்டத்திலேயே வந்து அந்த முப்பெரும் விழாவிலே வந்து விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த கூட்டணியை இத்தனை முறை, கிட்டத்தட்ட 5 முறை 5 தேர்தல்களுக்கும் தாண்டி இந்த கூட்டணியை நடத்தி செல்கின்ற பாங்கை, அதில் உள்ள சிக்கல்களை, அது எவ்வளவு பெரிய ஒரு அதற்கு திறன் வேண்டும், அதனை கையாள்வதற்கு எவ்வளவு திறமையாக அவர் கையாண்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதையெல்லாம் மிக விரிவாக அந்த கூட்டத்தில் அவர் எடுத்துரைத்து பேசினார். அதன் மூலமாக நாம் என்ன புரிந்து கொள்ள முடிகிறது என்றால், இந்த திமுக தலைமையிலான தமிழ்நாட்டில் உள்ள கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலிலும் தொடரும், அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஏறத்தாழ அதற்கான உறுதிமொழியாகவே அந்த கூட்டத்தில் எல்லா தலைவர்களும் பேசினார்கள். எனவே 2026 தேர்தலுக்கான உறுதிமொழி, கூட்டணிக்கான உறுதிமொழியாக கோவை முப்பெரும் விழா நடந்திருக்கிற அந்த நேரத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இருந்து அதிமுக விலகிக் கொள்வது என்பது அதனுடைய பலவீனத்தை காட்டுகிறது. அதாவது பாரதிய ஜனதாவோடு சமரசம் விட்டு கொடுக்குறோம், அல்லது தேர்தல் ஆணையம் சரியாக நடந்துக்கல, இப்படியெல்லாம் அவங்க சொன்னால் கூட இது ஒரு எதிர்க்கட்சிக்கு அது சரியான ஒரு நிலைப்பாடு அல்ல. என்ன சூழ்நிலையிலையும் நீங்கள் ஒரு களத்தில் நின்று தங்களுடைய மக்கள் செல்வாக்கை நிரூபிக்க முயல்வது தான் எதிர்க்கட்சிக்கான ஒரு அடையாளமே தவிர, நாங்கள் போட்டியிலேருந்து விலகிறோம் அப்படின்னு சொல்கிறதுங்கிறது ஒன்று உங்களுடைய பலவீனத்தை காட்டுது, இல்லைன்னா உங்களுக்கு வேறு ஏதோ ஒரு மறைமுக நோக்கம் இருக்கிறது அதில் அப்படிங்கிறத தான் எல்லாரும் சொல்கிறத தான் நம்ம ஏற்றுக்க முடியும். ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு கருத்து தான் அது. ஏன்னா பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக அல்லது பாரதிய ஜனதா கூட்டணி பாமகவுக்கு ஆதரவாக நீங்கள் எடுக்கிற ஒரு நிலைப்பாடாக தான் அதை எல்லாரும் பார்ப்பாங்க. எனவே இந்த இடைத்தேர்தல் என்பது அதிமுகவின் பலவீனத்தையும் திமுக 2026 சட்டப்பேரவைத் தேர்தலை எதிர்கொள்வதற்கான வலுவான கூட்டணியை அமைப்பதற்கான முகாந்திரத்தை இப்போதே உறுதி செய்வதையும் எடுத்து உணர்த்தக்கூடிய, மக்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு குறியீடாகவே நாம் பார்க்க முடியும் என்று தெரிகிறது. நன்றி நண்பர்களே, மற்றொரு செய்தியோடு விரைவில் சந்திப்போம்.